வணக்கம். stock market பத்தி பேசும்போது நம்ம திரும்ப திரும்ப சில விஷயங்களை கேட்போம் இல்லையா? ஆனா அதுல சிலது ரொம்பவே ஆபத்தானதுன்னு உங்களுக்கு தெரியுமா? இன்னைக்கு நம்ம முதலீடுகளை தப்பான பாதைக்கு கொண்டு போகக்கூடிய அந்த பொதுவான ஆனா தவறான கருத்துக்களை பத்தி தான் நம்ம பார்க்க போறோம்.
கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, நம்ம இன்வெஸ்ட்மெண்ட் முடிவுகள்ல எத்தனை நம்ம ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலி சொன்னதை கேட்டு எடுத்திருப்போம். இந்த ஸ்டாக்கை வாங்கு, நல்லா போகும்னு சொல்றதை கேட்டு வாங்குறது ரொம்ப சுலபமா இருக்கலாம். ஆனா அது சில சமயம் ரொம்ப ஆபத்தானது.
இதுல ஒரு பெரிய சிக்கல் இருக்குன்னு சொல்றாரு லெஜெண்டரி இன்வெஸ்டர் பீட்டர் லிஞ்ச். அவரோட அனுபவத்துல நாம பரவலா நம்புற சில கருத்துக்கள் முதலீட்டாளர்களை எப்படி தப்பான முடிவுகளை எடுக்க வைக்குதுன்னு விளக்குறாரு. வாங்க, அந்த கட்டுக்கதைகளை இப்போ ஒவ்வொன்னா உடைக்கலாம்.
ஓகே, வாங்க. முதல்ல நம்ம பார்க்க போறது ஸ்டாக் பிரைஸ மட்டும் வச்சு நாமளே உருவாக்கிக்கிற சில கட்டுக்கதைகளை பத்தி. இது நிறைய பேர் செய்யற ஒரு பொதுவான தப்பு. இந்த டயலாக நீங்க எங்கேயாவது கேட்டிருக்கீங்களா? இல்ல நீங்களே கூட நினைச்சிருக்கலாம். ஒரு ஸ்டாக் விலை ரொம்ப குறைஞ்சிடுச்சு, இதுதான் வாங்குறதுக்கு சரியான நேரம்னு நினைக்கிறது ஒரு கிளாசிக் ட்ராப்.
இதுக்கு ஒரு சரியான உதாரணம்னா அது போலராய்ட் கதை தாங்க. அதோட ஸ்டாக் விலை நூத்தி நாப்பத்தி மூணு டாலர்ல இருந்து பதினாலு டாலருக்கு வந்தப்போ நிறைய பேர் இதுக்கு மேல என்ன குறைய போகுதுன்னு வாங்குனாங்க. ஆனா அது நிக்காம ஜீரோ வரைக்கும் போச்சு. ஞாபகம் வச்சுக்கோங்க, ஒரு ஸ்டாக் விலை குறையுதுன்னா அது பாதுகாப்பானதுன்னு அர்த்தமே இல்ல.
இப்போ போன கட்டுக்கதைக்கு அப்படியே ஆப்போசிட்டான ஒன்ன பார்க்கலாம். ஒரு ஸ்டாக் விலை ஏற்கனவே ரொம்ப ஏறிடுச்சு, இனிமே இது ஏறாதுன்னு நினைச்சு அதை வாங்காம விடுறது. இந்த எண்ணத்தால பல பேர் பெரிய பெரிய வின்னிங் ஸ்டாக்ஸ மிஸ் பண்ணிருக்காங்க.
இப்போ இந்த ஸ்லைட்ல இருக்கிற சார்ட்டை பாருங்களேன். இது பிலிப் மாரிஸோட ஸ்டாக் சார்ட். இதுல என்ன ஆச்சரியம்னா, போதும் இதுக்கு மேல ஏறாது நம் மக்கள் நினைச்ச ஒவ்வொரு முறையும் இந்த ஸ்டாக் அவங்கள ஆச்சரியப்படுத்தி பல வருஷமா தொடர்ந்து ஏறிட்டே இருந்துச்சு. அது எப்படி சாத்தியமாச்சு?
அது எப்படி சாத்தியமாச்சுன்னு கேட்டீங்கன்னா காரணம் ரொம்ப சிம்பிள். அந்த கம்பெனியோட வருமானம், அதாவது அதோட ஏர்னிங்ஸ் தொடர்ந்து வளர்ந்துகிட்டே இருந்துச்சு. முக்கியமான பாயிண்ட் என்னன்னா, ஒரு கம்பெனியோட பிசினஸ் நல்லா வளர்ந்துகிட்டே இருக்கும்போது அதோட ஸ்டாக் பிரைஸும் ஏறிட்டே இருக்க வாய்ப்பு இருக்கு.
விலை கம்மியா இருக்கிற ஸ்டாக்ல ரிஸ்க் கம்மின்னு நினைக்கிறதும் ஒரு பெரிய தப்பான கணக்கு. ஒரு ஷேர் மூணு டாலரா இருந்தாலும் சரி, ஐம்பது டாலரா இருந்தாலும் சரி, ரெண்டுமே ஜீரோக்கு போகலாம். அப்படி போனா உங்க முதலீட்டுல நூறு சதவீத நஷ்டம்தான். விலைய விட நஷ்டத்தோட சதவீதம் தான் முக்கியம். அடுத்ததா நம்ம எல்லாருமே செய்ய ஆசைப்படுற ஒரு விஷயம், மார்க்கெட்டை டைம் பண்றது. அதாவது சந்தையோட ஏற்ற இறக்கத்தை சரியா கணிக்க முயற்சி பண்றது. இது ஏன் ஒரு பெரிய தப்புன்னு இப்போ பார்க்கலாம்.
இது நம்மள பல பேர் மாட்டிக்கிற ஒரு சைக்கலாஜிக்கல் ட்ராப். ஒரு லாஜிக்கும் இல்லாம நான் வாங்கின விலைக்காவது திரும்ப வரட்டும், அப்புறம் வித்துடலான்னு நம்பிக்கையோட காத்துட்டு இருக்கிறது. ஆனா ஒன்னு தெரிஞ்சுக்கோங்க, மார்க்கெட்க்கு நம்ம மேல எந்த அக்கறையும் கிடையாது.
இந்த மாதிரி யோசிக்கிறதுல என்ன தப்புன்னு பார்க்கலாமா? ஒன்னு, நீங்க ஒரு ஸ்டாக்க பதினஞ்சு டாலருக்கு வாங்குறீங்க. அது நாலு டாலருக்கு விழுந்துருது. உடனே சரி பத்து டாலர் வந்தா வித்துறலான்னு ஒரு டார்கெட் வைக்கிறீங்க. ஆனா இதுல முக்கியமான ஒரு கேள்வியை நீங்க கேட்கவே மறந்துடுறீங்க. அந்த கம்பெனியோட பிசினஸ் இப்போ எப்படி இருக்கு?
விழுந்தா கண்டிப்பா எந்திரிக்குங்கிற நம்பிக்கை ஸ்டாக் மார்க்கெட்ல ரொம்ப ரொம்ப ஆபத்தானது. பல ஸ்டாக்ஸ் ஒருபோதும் பழைய நிலைமைக்கு வர்றதே இல்ல. ஒரு காலத்துல பெரிய கம்பெனியா இருந்த ஆர்சிஏ இல்லாட்டி ஃபிளாப்பி டிஸ்க் மாதிரி ஒரு முழு இண்டஸ்ட்ரியே காணாம போயிடுச்சு.
சரி, நாம இப்போ கடைசி பகுதிக்கு வந்தாச்சு. இது ரொம்ப முக்கியமான பகுதி. நம்மளோட மனசு, நம்மளோட எமோஷன்ஸ் எப்படி நம்மள தப்பான முடிவுகளை எடுக்க வைக்குதுன்னு பார்க்கலாம்.
இந்த ஃபீலிங் நம்ம எல்லாருக்கும் வரும். ச்சே, வாங்கி இவ்ளோ நாள் ஆச்சு, ஒண்ணுமே நடக்க மாட்டேங்குதேன்னு தோணும். இந்த பொறுமை இல்லாததுனால நல்ல கம்பெனிகளை ரொம்ப சீக்கிரமா வித்துடுவோம். இதனால நல்ல வாய்ப்புகளை இழந்துடுவோம்.
முதலீட்ல பொறுமைக்கு என்ன பவர் இருக்கு தெரியுமா? அதுக்கு மர்க் கம்பெனியோட இந்த சார்ட் ஒரு சூப்பரான பதில் சொல்லும். இந்த சார்ட்ல நடுவுல ஒரு நீளமான தட்டையான கோடு போகுது பாத்தீங்களா? அந்த கதை தான் இங்க ஹீரோ.
அதோட கதை என்னன்னா, கிட்டத்தட்ட அஞ்சு வருஷமா மர்க் கம்பெனியோட வருமானம் நல்லா வளர்ந்துட்டே இருந்துச்சு. ஆனா ஸ்டாக் பிரைஸ் மட்டும் அசைவே இல்ல. யோசிச்சு பாருங்க, நம்மளா இருந்தா என்ன பண்ணிருப்போம்? வித்திருப்போம். ஆனா பொறுமையா இருந்தவங்களுக்கு என்ன கிடைச்சது தெரியுமா? அந்த ஸ்டாக் திடீர்னு நாலு மடங்கு ஏறிச்சு. அதுதான் பொறுமைக்கு கிடைச்ச பரிசு. ஸ்டாக் ஏறிடுச்சு, அப்போ நான் எடுத்த முடிவு கரெக்ட்னு சந்தோஷப்படுறது, இல்ல ஸ்டாக் இறங்கிடுச்சு, ஐயோ நான் தப்பு பண்ணிட்டேன்னு ஃபீல் பண்றது, இது ரெண்டுமே தப்பு. மார்க்கெட் உங்க முடிவுக்கு உடனடியா மார்க் போடுற ஒரு பரீட்சை கிடையாது.
இத நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. stock market உங்க முடிவுக்கு மார்க் போடுற ஒரு ரிப்போர்ட் கார்டு கிடையாது. இன்னைக்கு விலை ஏறுறதும் இறங்குறதும் கம்பெனியோட ஃபியூச்சர் பத்தி எதையுமே சொல்லாது. அதனால டெய்லி பிரைஸ பார்த்து கவலைப்படாம நீங்க வாங்கின கம்பெனி மேல கவனம் வைங்க.
இவ்ளோ நேரம் எதெல்லாம் செய்யக்கூடாதுன்னு பார்த்தோம். அப்போ ஜெயிக்கிறதுக்கு என்னதான் வழி? அத பத்தி தான் இப்ப பார்க்க போறோம்.
நாம கவனிக்க வேண்டிய ஒரே விஷயம் ஃபண்டமெண்டல்ஸ். அப்படின்னா என்ன? சிம்பிளா சொன்னா, ஒரு கம்பெனியோட பிசினஸ் உண்மையிலேயே எப்படி இருக்கு, அதோட வருமானம், வளர்ச்சி எப்படி இருக்குங்கிறது தான்.
இந்த முழு பேச்சோட முக்கியமான சாராம்சமே இதுதான். ஸ்டாக்கோட விலைய டெய்லி பார்த்துட்டே இருக்காதீங்க. அதுக்கு பின்னாடி இருக்கிற பிசினஸ பாருங்க. ஒரு நல்ல கம்பெனி கண்டிப்பா ஒரு நாள் உங்களுக்கு நல்ல லாபத்தை கொடுக்கும்.
கடைசியா, நீங்க அடுத்த முறை ஒரு ஸ்டாக்கை வாங்கும்போது உங்களையே நீங்க இந்த கேள்வியை கேட்டுக்கோங்க. இது உங்க மொத்த பார்வையுமே மாத்திடும். நான் ஒரு விலைய வாங்குறேனா இல்ல ஒரு பிசினஸ்ல முதலீடு பண்றேனா? விலைய துரத்துறத விட்டுட்டு ஒரு பிசினஸ்ல பார்ட்னர் ஆகுறத பத்தி யோசிங்க. நன்றி. இன்றைய நாள் உங்களுக்கு லாபகரமாக அமைய வாழ்த்துக்கள்.